புனிதர் வழிபாடு. ஓம் ஏவி இடர்கள் பற்றி இழைக்கின்றேனை இப்பிறவி அறுத்து ஏற வாங்கி கூவி ஆங்கே குலத்தாண்டு கொண்டார் போலும் தாவி முதற்காவினல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புற்கணிதின் நீர் கோவியடு குமரிவரு தீர்த்தம் சூழ்ந்த கோவியடு குமரிவரு தீர்த்தம் சூழ்ந்த குடந்தை கீழ்கோட்டத்தியம் கூத்தனாரே.
என்ன நாராசு நாராசு என்ன இந்த வர சொல்லு, கொண்டு வர சொல்லு, இந்த கொண்டு வர சொல்லு.
ஓம் எழுந்தருள்க இருந்தருள்க நேர்ந்தருள் பசுவின் பால்மணி வென்றல்கவே. திருவடி நீர் உட்கொள்ள உமைச்சவாய் நீர் உச்சி நீர் ஏற்றல்கவே. தூப தீப அமுது. ஓம் சலம் போவதுவோம் மறந்தறியேன் தமிழோடு சிபாதம் மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உண்ணாமை என்னாவில் மறந்தறியேன். பெரும்புலர் காலை மூழ்கி வைத்தற்கு பத்த அருவுரு ஆபத்து உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் எல்லார்க்கு கரும்பினல் கட்டி கொள்வார் கடவூர் வீரட்டனாரே. கரும்பினில் கட்டி கொள்வார் கடவூர் வீரட்டனாரே. கரும்பினில் கட்டி கொள்வார் கடவூர் வீரட்டனாரே. கழித்து கலத்தரை கோயில் சென்றேன் தெளித்து சுவை அமுது ஊட்டி அமரர்கள் சூழிருப்ப அழித்து பெரும் செல்வமாக்கும் ஐயாறன் அடித்தளவே. பெரும்புலர் காலை மூழ்கி வைத்தற்கு பத்தர் ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் வல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. ஓம் கடல் நரசேவரணா போற்றி, நன்னீர் பெருங்கல் பொன்னே போற்றி, நீருக்கர் நிறைவே போற்றி, மகர வாகனம் மகிழ்ந்தாய் போற்றி, புனிதன் சடைமர் வனிதை போற்றி, கங்கை என்னும் மங்கை போற்றி, யமுனை நதியனும் நல்லாய் போற்றி, நர்மதேரியா நல்லருள் போற்றி, சிந்து நதியின் சிறப்பை போற்றி, ஆண்புரணை அரசே போற்றி, தன்பரணை தாயே போற்றி போற்றி. ஓம் இல்லக விளக்கது இருள் கடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது வளரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ஆனைந்து வழிபாடு. ஓம் பாவம் பழியும் பற்றற வேண்டுவேர் ஆவிலஞ்சுகந்தாடும் அவன்களல் மேவராய் மிக மகிழ்வு கொள்குமென் காவலாளன் கலந்தருள் செய்மினே. காவலாளன் கலந்தருள் செய்மினே. ஓம் துஞ்சலும் துஞ்சலாத பொழுதிலும் நெஞ்சகம் நைந்தினும் மின்னல் தோறும் வஞ்சகமற்ற வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தம நெறிக்கே உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை திறந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை புட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நமச்சிவாயவே. பூவினுக் கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக் கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினுக் கருங்கலம் கோட்டமில்லது நாவினுக் கருங்கலம் நமச்சிவாயவே. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகிலவை ஒன்றுமில்லையாம் பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே. நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே. நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே. மற்ற பெற்றனக்கென்றெனில் திருப்பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தேனே பிறவாத தன்மை வந்து எய்தினேன். கற்றவர் தொழுதெத்தும் சீர்கரையூரில் பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறக்கினோ சொல்லும் நான் நமச்சிவாயவே. நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. வித்து நனிவார் வினைப்பகைக்கும் அத்திரமாவது அஞ்செழுத்துமே. நனிவார் வினைப்பகை அத்திரம் ஆவது அஞ்செழுத்துமே. நனிவார் வினைப்பகைக்கும் அத்திரம் ஆவது அஞ்செழுத்துமே. நனிவார் வினைப்பகைக்கும் அத்திரம் ஆவது ஐந்தெழுத்துமே.
அத்திரமாவது ஐந்து எழுத்துமே.
ஓம் காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி.
அத்திரமாவது.
வா எந்திப்பா, எந்த எல்லா இடத்துலையும் தொளிச்சுட்டு வாங்க.
அண்ணாமலை.
சிவா நம்ம தொளிச்சுட்டு வந்து எல்லாம் சொல்லி தொளிச்சுட்டு வாங்க.
வாங்கி குடிச்சிட்டு வாங்க. குடிச்சிட்டு அந்த வீட்டுக்கு வந்து
ஓம்.
சாமி சாமி, அவன் கழுத்துக்கு மாலை, கழுத்துக்கு மாலை.
ஆ ம் எங்கே இருக்கு?
அந்த உள்ள இருக்க மாலை எடுத்து கொடுங்க.
எடுப்பா.
நான் எடுத்து போகிறேன், நீங்கள் துவைச்சிட்டு போங்க. ரெண்டு பெருசாக இருக்குப்பா, முடிச்சு போடு, கட் பண்ணி போட்டுக்கணும், முடிச்சு போட்டுக்கணுமா?
ம்.
அது என்ன ஆச்சு?
குடிச்சிட்டு வரையானே.
அது ஓடியாடா, குளிச்சு ஓடியாடா, குளிச்சு குளிச்சு மாற்றி ஓடியாடா. எப்பா பூ.
ஓம்.
இங்க வா, இங்க வா.